சமீபத்தில் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் உள்ள உறவு ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. வெளிப்படையாகவே பங்களாதேஷில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் மற்றும் அங்கே இருக்கிற மக்கள் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் மற்றும் இந்தியாவை தாக்கக்கூடிய விதமான சில பொலிட்டிக்கல் நகர்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை தொடர்ந்து இன்னைக்கு இந்தியா சிலிகுரி காரிடார், அதாவது இந்தியாவோட ஒரு முக்கியமான பகுதி, இந்த பகுதி சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வித்து. ஆனால் இந்த பகுதி தான் நம்மளோட செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸையும் இந்தியாவோட மெயின்லேண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இடம். இந்த பகுதியை சுற்றி பங்களாதேஷ் இருக்குது, பூட்டான் இருக்குது, சீனா இருக்குது. இப்படி எல்லா நாடுகளும் நமக்கு எதிராக இந்த சமயத்தில் திரும்பி இருக்கிற காரணத்தினால் இந்த பகுதியில் ஒரு முக்கியமான வெப்பன்ஸ் டிப்ளாய்மெண்ட் அப்படின்றது நடந்திருக்கு. இன்னைக்கான காணொலியில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பங்களாதேஷ் மற்றும் சீனா சிலிகுரி காரிடாரை சிக்கன்ஸ் நெக்கை கைப்பற்றுறதுக்கு பிளான் போடுறாங்க இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன கவுண்டர் பண்ணியிருக்கோன்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த சிக்கன்ஸ் நெக்கை பற்றின சில முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியாவோட ஒரு வீக் பாயிண்ட்டாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவோட செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸ், அதாவது வெஸ்டர்ன் மோட்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்ஸையும் இந்தியாவோட இணைக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வித்து இருக்கு, வெறும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இதன் காரணமாக பங்களாதேஷ் என்ன சொல்கிறாங்க, இந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வித்தை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக ஒரு ஏழு ஸ்டேட்டை இந்தியா கிட்டேருந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. மற்றும் சீனா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு சொந்தமான சைனீஸ் ஆக்குப்பைட் டிபெட்டியன் பகுதிகளில் நிறையவே ஏர்பேசஸை அப்கிரேட் பண்ணி அவங்களோட J eleven, J ten C அப்புறம் ஜே டுவெண்ட்டி மாதிரியான போர் விமானங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அண்ட் அவங்களோட பாம்பர் ஏர்கிராஃப்ட், ஏவேக்ஸ் மாதிரியான பெரிய பெரிய ஆசட்ஸையும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ பங்களாதேஷ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பைரக்தார் ட்ரோனை குறிப்பிட்ட இந்த சிக்கிம் பகுதிக்கு பக்கத்தில் பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களோட கண்ட்ரிக்குள்ளே இருந்து நம்மளோட பார்டரை ஒட்டி சிக்கன் ஸ்னெக்கை வேவு பார்க்குற மாதிரி பைரக்தார் ட்ரோன்ஸை பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பைரக்தார் ட்ரோன் ஆப்ரேஷனை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு சர்வைலன்ஸ் மிஷன் தான், சுற்றி என்ன நடக்குதுன்றதை நாங்கள் வேவு பார்க்குறோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பைரக்தார் அப்படின்றது ஒரு சர்வைலன்ஸ் ட்ரோன் மட்டும் கிடையாது. பைரக்தார் நிறையவே ஆயுதங்களை எடுத்துட்டு முக்கியமான தாக்குதல்களை பண்ணக்கூடிய ஒரு ட்ரோன். ஏற்கனவே ரஷ்யா யுக்ரைன் போர், அப்புறம் அர்மேனியா அஜர்பைஜான் போரில் இந்த ட்ரோன் எந்த அளவுக்கு டெட்லியாக இருக்கும் அப்படின்றத நிரூபித்து காமிச்சிருக்கு. லேசர் கைடட் வெப்பன்ஸ்ல இருந்து மிசைல்ஸ் வரைக்கும் இந்த ட்ரோனால் எடுத்துக்கிட்டு பறக்க முடியும். அதனால இந்த த்ரெட்டை நம்ம சும்மா சர்வைலன்ஸ் தான் பூச்சாண்டி காட்டுறாங்க அப்படின்னு எடுத்துகிட்டு போக முடியாது. கண்டிப்பாக அட்டாக் பண்ணணுமோ இல்லை அப்படின்னா நம்மளை ப்ரொவோக் பண்ணணுமோன்ற ஒரு தெளிவான இன்டென்ஷனில் தான் இவங்க பைரக்தார் ட்ரோன்ஸை பறக்க விடுறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அவ்வளோ சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிற விஷயம் கிடையாது இது. ஸோ இதை கவுண்டர் பண்ணுறதுக்கு இதுக்கு முன்னாடி இந்தியா என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, சில கவுண்டர் ட்ரோன் வெப்பன் சிஸ்டம், அப்புறம் ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரியான ஷார்ட் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இந்த ட்ரோனை பறக்க விடுற பகுதிக்கு பக்கத்தில் நம்ம நிறுத்தி வச்சுருந்தோம். இப்போ இவங்க ட்ரோனை பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது சிக்கன் நெக்குக்கு பக்கத்தில். அந்த சிக்கன் நெக்கை பாதுகாக்கிறதுக்காண்டி ரெண்டு ஏர்பேஸ் இருக்குது, சிவிலியன் கம் மிலிட்டரி ஏர்பேஸ். ஒன்று பகோத்ரா, இன்னொன்று ஹாஷிமாரா. இந்த பகோத்ரா ஏர்பேஸில் தான் இன்னைக்கு இந்தியா ஒரு முக்கியமான நகர்வை பண்ணியிருக்கு. ஹாஷிமாராவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நடந்த போகிறப்ப நிறுவப்பட்ட ஒரு ஏர்பேஸு. அதில் மிக் டுவெண்ட்டி ஒன் ஏர்கிராஃப்ட்ஸை பயன்படுத்தியிருக்கோம். இப்போ புதுசாக ஸ்குவாட்ரன் ஒன் not ஒனில் ரஃபேல்ஸை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பதினெட்டு ரஃபேல் ஹாஷிமாரா ஏர்பேஸில் இருக்குது. மற்றும் சுக்காய் சூ தேர்ட்டி எம்கேஎஸ் அப்புறம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் ஏவேக்ஸ் மாதிரியான ஏகப்பட்ட சிஸ்டம்ஸை நம்ம அந்த இடத்துல சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஏர்பேசஸ்லையும் டெப்ளாய் பண்ணி வச்சுருக்கோம். முக்கியமாக ரஃபேல் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் வந்து ஹாஷிமாரா அப்படின்ற ஏர்பேஸ். அதுக்கு பக்கத்தில் பகோத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு ஏர்பேஸ் இருக்குது. இந்த ஏர்பேஸ் வந்து ஒரு சிவிலியன் கம் மிலிட்டரி ஏர்பேஸ். இதில் இதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டும் கிடையாது. ரெடார் இன்ஸ்டாலேஷன்ஸ் மற்றும் டிரான்ஸ்போர்ட் மற்றும் சில அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் மட்டும்தான் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி வேறு எந்த ஒரு ஆப்ரேஷனும் இல்லை. பட் இன்னைக்கு ஒரு புது அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட டிப்ளாய்மெண்ட். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது இந்தியா முழுக்க ஈஸ்டர்ன் மற்றும் வெஸ்டர்ன் சைடில் நிறைய இடங்கள்ல டிப்ளாய் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஆனால் அந்த டிப்ளாய்மெண்ட்டோட எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் எந்த இடத்துல இது இருக்குது அப்படின்றத இது வரைக்கும் நம்ம சொன்னதே கிடையாது. இது இந்த வெஸ்டர்ன் கார்டில் இந்த பகுதியில் இருக்குது, வெஸ்டர்ன் சைடில் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருப்பாங்களே தவிர பின் பாயிண்ட்டாக எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பற்றின எந்த ஒரு தகவலும் அஃபிஷியலாக வந்திருக்காது. பட் இப்போ இந்தியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த பைரக்தர் ட்ரோன்ஸ்லாம் பார்டர் ஒட்டி பறந்துருக்கு இல்லையா, அதனால இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க, பகோத்ரா அப்படின்ற இந்த ஏர்பேஸில் நாங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்பை நிறுத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. இப்போது பகோத்ராவில் இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ப் அப்படின்றது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய விமான படைத்தளத்திலிருந்து பைரக்தர் ட்ரோன் டேக் ஆஃப் ஆன உடனே அதை சுட்டு வீழ்த்த முடியும். பார்டருக்கு பக்கத்தில் வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பைரக்தர் ட்ரோன் அப்படின்றது ரஷ்யா யுக்ரைன் போரோட ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சாலும் அதுக்கடுத்து இந்த ட்ரோனை எப்படி கவுண்டர் பண்ணுறது அப்படின்றதுல ரஷ்யன்ஸ் வந்து ரொம்ப கைத்தேர்ந்த நிபுணர்கள் ஆயிட்டாங்க. ஸோ ரஷ்யன்ஸோட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம வச்சிருக்க காரணத்தினால் அவங்க கிட்ட நம்ம முக்கியமான சில டாக்டிஸை தெரிஞ்சுக்க முடியும். எப்படி இந்த பைரக்தர் ட்ரோனை ரஷ்யா யுக்ரைன் வாரை விட்டு வெளியே தள்ளினீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன்ஸை நம்மளால் பண்ண முடியும். ஸோ இந்தியாவோட இப்போதைக்கு காய் நகர்வு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்படையாகவே உலகத்துக்கு தெரிகிற மாதிரி S four hundred Triumph Bagodara ஏர்பேஸில் இருக்குது. நாங்கள் அங்கே நிறுத்தி வச்சிருக்கிறதுனால அது கிட்டத்தட்ட சிலிகுரி காரிடார், அதாவது இந்த சிக்கன் ஸ்னெக்லேருந்து வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஸோ அங்கே நம்ம ஸ்ட்ராட்டஜிக்காக நிறுத்தி வச்சிருக்கிறதுனால ஒரே நேரத்தில் பங்களாதேஷையும் கவர் பண்ண முடியும், பூட்டானையும் கவர் பண்ண முடியும், சீனாவையும் கவர் பண்ண முடியும். ஸோ ஒரே நேரத்தில் மல்டிபிள் த்ரெட்ஸை வந்து நம்மளால் கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால் இது ஒரு முக்கியமான காய் நகர்வாக பார்க்கப்படுகிறது. அண்ட் இதோட சேர்த்து நம்ம ரஃபேல்ஸை பற்றி பேசி ஆகணும். இந்த ரஃபேல் போர் விமானத்தோட ஸ்குவாட்ரன் தலைவர் ஒரு சில முக்கியமான தகவல்களை கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரஃபேல்ஸ் அப்படின்றது எயிட்டி பர்சன்டேஜ் அவைலபிலிட்டியில் இருக்கும் எந்நேரமும். இதற்கான முக்கியமான காரணம் அளவுக்கு அதிகமான ஸ்பேர்ஸை நம்ம இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கோம். பொதுவாக ஒரு விமானத்தை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அந்த விமானத்தோட பாகங்களில் என்னென்ன பாகங்கள் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கணிசமான அளவுக்கு பாகங்களை ஸ்பேர்ஸை நம்ம ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி வச்சுருப்போம். அது ரிப்பேர் ஆயிருக்காது, பட் அது ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் இமீடியட்டாக நம்ம மாற்றுறதுக்காண்டி மேனுஃபேக்சரர் கிட்டேருந்து முன்கூட்டியே நம்ம ஆர்டர் பண்ணி வச்சுருப்போம். அப்படிப்பட்ட இந்த ஸ்பேர் ஆர்டர் அப்படின்றது பதினெட்டு ஏர்கிராஃப்ட்டுக்கு தேவைப்படுறதை விட மூணு மடங்கு அதிகமாக நம்ம வச்சுருக்கிற காரணத்தினால் எப்பயுமே என்ன ரிப்பேர் ஆனாலும் டக்குன்னு ஸ்பேர் எடுத்து மாற்றி போட்டு எயிட்டி பர்சன்டேஜ் அவைலபிலிட்டியை எங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னு ரஃபேலோட ஸ்குவாட்ரன் தலைவர் சொல்கிறாரு. அண்ட் இது வெறும் ஸ்பேர்ஸ் லெவலில் மட்டும் கிடையாது, ரஃபேலுக்கு தேவையான எல்லா ஆயுதங்கள், ரஃபேலில் என்னென்ன ஆயுதங்கள் போட முடியும், air to air, air to ground, anti radiation மிசைல்னு சொல்லி எல்லா ஆயுதங்களையும் ஹாஷிமாரா ஏர்பேஸில் தயாராக வச்சுருக்கோம். ஸோ ஒரு கான்ஃப்ளிக்ட் நடக்கிறப்ப ஒவ்வொரு ஏர்பேஸுக்கும் சென்ட்ரல் அம்யூனிஷன் டீப்போலேருந்து இந்த அம்யூனிஷன்லாம் போய் சேரும். போய் சேர்ந்ததுக்கப்புறமா அந்த ஏர்பேஸில் இது எல்லாத்தையும் ஸ்டாக் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆல்ரெடி ஏர்பேஸில் ரஃபேலுக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லா விதமான ஆயுதங்களும் தயாராக இருக்குது. ஸ்பேர்ஸ் மூணு மடங்கு அதிகமாக இருக்குது. தேவையான எல்லா டெக்னீஷியன்ஸும் ஹாஷிமாரா ஏர்பேஸ்லேயே இருக்காங்க. ஸோ எந்நேரமும் மொமெண்ட்ஸ் ஆஃப் நோட்டீஸில் இந்த ஸ்குவாட்ரன் வானத்தில் பறந்து எதிரிகளை செதற விடும் அப்படின்றது அவங்களோட கருத்தாக இருக்குது. ஸோ நம்மளோட ப்ரிப்பேர்ட்னஸை தான் இதிலிருந்து நம்ம பார்க்கணும். இந்தியா முழுக்க ஏகப்பட்ட விமானங்களை நாம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஏகப்பட்ட ஏர்பேசஸ்லேருந்து. ஆனால் எந்த ஒரு ஏர்பேஸுமே இவ்வளவு தூரம் ப்ரிப்பேர்டாக இருந்தது கிடையாது. அண்ட் ஒரு புது ஸ்டேட் ஆஃப் the art ஏர்கிராஃப்டை வச்சிருக்கக்கூடிய இந்த ஏர்பேஸுன்றது நமக்கு ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிற காரணத்தினால் இவ்வளோ தூரம் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத இந்திய விமானப்படையிலேருந்து ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அறிவிப்பு ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த ஃப்ளைட் ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்ளிகேஷன் மூலமாக சில மாதங்களாகவே இந்த பைரக்தர் ட்ரோனோட ஆக்டிவிட்டீஸை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் நம்மளோட பங்களாதேஷி ட்விட்டர் நண்பர்கள்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பாருங்கள் எங்களோட பைரக்தர் ட்ரோன் வந்து இந்தியாவோட பார்டருக்கு பக்கத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு, இந்தியாவால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கவுண்டர் பண்ணுற விதமாக தான் இன்றைக்கி நம்மளோட ஏர்பேஸ் எந்த அளவுக்கு ஆப்ரேஷனலாக இருக்குது அண்ட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்போட டிப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸையும் நம்ம வெளிப்படையாக கொடுத்துருக்கோம். ஸோ இது எதிரிகளுக்கான கிளியரான மெசேஜ். எதிரிகள் அப்படின்றப்ப பங்களாதேஷுக்கான கிளியரான மெசேஜ். பார்டருக்கு பக்கத்தில் உங்களோட பைரக்தர் ட்ரோன் பறந்துக்கிட்டு இருக்கிற வரையும் தான் அது வானத்தில் இருக்கும். கொஞ்சம் உள்ளே வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எங்களால் சுட்டு பொசுக்க முடியும் அப்படின்றது தான் இதன் மூலமாக இந்தியா சொல்ல வருது. ஸோ இன்றைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.